தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இராமநாதபுரம் விமான நிலையத்திற்கு தியாகி இமானுவேல் சேகரன் பெயர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ராமநாதபுரத்தில் விமான நிலையம் அமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதற்கான இடம் தேர்வு செய்யப்பட உள்ளது. இடம் தேர்வு செய்யும் பணி நடைபெற உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ஒரு வறண்ட மாவட்டம். அந்த மாவட்டத்தை சார்ந்த சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரன். அவர் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி செல்லூர் கிராமத்தை சார்ந்தவர். அவர் சமூக நீதி போராளி. அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தன்னுயிரை இன்னுயிராய் நீத்தார். அவருடைய தியாகம் என்றென்றும் போற்றுதலுக்குரியது. செப்டம்பர் 11ஆம் தேதி அவரது நினைவு நாளை தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வந்து அவருடைய சமாதியில் அஞ்சலி செலுத்தி அனுசரிக்கிறார்கள். ராமநாதபுரம் மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய போராளியான சமூக நீதி காவலர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவை அனுசரிக்கின்றனர். ஆகவே ராமநாதபுரம் மக்கள் மத்தியில் ஒரு மிகுந்த ஒரு செல்வாக்கு பெற்ற தலைவராக இமானுவேல் சேகரன் திகழ்கிறார். ஆகவே ராமநாதபுரத்தில் அமைய உள்ள விமான நிலையத்திற்கு தியாகி இமானுவேல் சேகரன் பெயர் சூட்ட வேண்டும் என்று தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்து மக்களும் மற்ற மக்களும் விரும்புகின்றனர். ஆகவே ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைய உள்ள அந்த விமான நிலையத்திற்கு தியாகி இமானுவேல் பெயர் சூட்டி அவருடைய பெயரை போற்ற வேண்டும், அவருடைய புகழை பரப்ப வேண்டும். இதுதான் அவருக்கு செய்யும் மரியாதை.